சின்னசேலம் பேரூராட்சி எல்லைக்கு உட்பட்டு இருந்து வரும் இலங்கை அகதிகள் முகாம் உள்ளது. இப்பகுதியில் எண்பத்துக்கு மேற்பட்ட குடும்பங்கள் இருந்து வருகிறது. பேரூராட்சியால் பொது நிதியிலிருந்து ஆழ்துளை கிணறு நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டுள்ளது. நீர்த்தேக்க தொட்டியில் இரண்டு மாத காலமாக நீர் ஏற்றப்படாததால் பொதுமக்கள் குடிதண்ணீருக்கு போராடி வருகின்றனர். இதனால் இப்பகுதி மக்கள் பேரூராட்சி இன்று முற்றுகையிட்டனர்.
ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து பேரூராட்சி அலுவலக ஊழியர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தனர். மேலும் துணை சேர்மேன் ராகேஷ் அவர்கள் இதனை உடனடியாக சரி செய்து தருவதாக அப்பகுதி மக்களிடம் கூறியதன் பேரில் பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
ரயில்வேல லெட்டராக தான் வைக்க முடியுது. இங்கே இருக்கிற ஸ்டேஷன் மாஸ்டருக்கு அதிகாரம் இல்லை. சேலம் தான் டிஆர்எம் ஆஃபீஸ் தான் போகணும். அந்த நடைமுறை சிக்கல் தான். முன்ன உங்களுக்கு இப்போ போன மே மாதம் தான் வண்டியில் தண்ணி கொண்டு வந்து கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்குங்களா? இல்லைம்மா, பைப்பு ரயில்வே ஒர்க்குனால தான். இப்போ ஊர் உள்ளே இருந்தால் ஒரே நாளில் முடிச்சிடலாம். இப்போ வரோம், நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதை செஞ்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுமையா இருங்க. ஆளை கூட்டு வரோம் கூட உட்காருங்க உள்ள.